அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்ம ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம், ஒரு நல்ல நாள் வருது.
ம். சரி
அந்த நல்ல நாள் ஏதாவது செஞ்சுக்கினே இருக்கிறாங்க, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தாய்மாருங்க செய்கிறாங்க.
சரி.
அது உடனே செஞ்சுக்கினே நேரத்தில் சில நேரங்கள் தவறி போகும்போது இந்த ராகு காலம் வந்துடுது, யமகண்டம் வந்துடுது அப்படின்னு அதை தள்ளி வைக்கிறாங்க.
ம். சரி.
அதனுடைய அது ஏற்றுக்க வேண்டிய விஷயம் தான் நான் சாமி.
அது தேவையற்ற விஷயம், தேவையில்லை.
அது தேவையில்லை. அது நம்ம செய்ய வேண்டியது எந்த நேரமாக இருந்தாலும் செய்யலாம்.
உனக்கு உன் மனம்தான் ராகுகாலம் யமகண்டம் எல்லாம் உன் மனசுக்குள்ளே தாங்குது.
ம் ம்
உன் மனசு தெய்வத்துக்கு நான் செய்கிறேன். ராகு காலத்தில் போய் எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டி, அது மட்டும் ராகு காலத்தில் போடலாமா?
ம் ம் அதான் அது ராகு காலம் பூஜை தான் அதை செய்கிறாங்க.
எப்படி அது? அது செய்யலாமா? அப்போ அது செய்தால் கடவுள் ஏற்றுப்பாரு, இது செய்தால் கடவுள் ஏற்றுக்க மாட்டாரா?
ம் அப்போ எல்லாமே நம்ம மனசு தான்,
எல்லாமே மனசுக்குள்ளே தான் இருக்குது.
நம்ம மனசு தான்.
நீ ஒரே ஒரு எண்ணம், நான் கடவுளுக்கு செய்கிறேன், கடவுள் படைத்த நாள் இது. நீயா படைச்ச ராகு காலத்தை?
இல்லை இல்லை இல்லை,
நீயா படைச்ச யமகண்டத்தை? நீயா படைச்ச பகலை? நீயா படைச்ச இரவை?
எல்லாமே கடவுள் படிச்சது தான், படிச்சது தான்.
எல்லாமே இறைவன் படைச்சது. இறைவன் படைப்பு இல்லை, எதுவுமே கெடுதல் கிடையாது.
ம்
ஆனால் நம்மளே கெடுதலாக பண்ணி வச்சுன்னுக்குறோம். ஒரு அம்மா இருக்கிறாங்க நம்ம வீட்டு பக்கத்தில்.
ம்
அந்த அம்மா உன்னுடைய காலக்கடன் எதுவோ அவங்க வீட்டுக்காரர் தவறிட்டார். அந்த அம்மா வராங்க, நான் போகிறேன் எதிரும். நான் என்ன பண்ணுறேன், அந்த அம்மா பார்த்துட்டு உள்ளே போய் பூந்துக்கிறேன் வீட்டு உள்ள. எங்கள் சம்சாரத்தை கூப்பிட்டு கொஞ்சம் தண்ணி ஏற்றுணுவான்றேன். நான் தண்ணி குடிக்கிறேன். அந்த அம்மா என்னை தாண்டி போன பிறகு நான் போகிறேன். இது கடவுள் வழிபாடா கர்ம வழிபாடா? இது
ம்
இன்னொருத்தருடைய மனசை புண்படுத்திட்டு நீ என்ன கடவுளை கும்பிட்டுடுவ? அப்புறம் நீ உன் பொண்டாட்டி முண்டச்சாவாதா? நீ பொண்டாட்டி இல்லாத சாக மாட்டியா? உனக்கு துக்க காலம் வராதா? உன் வீட்டில் ஒரு பணம் விழாதா? இது எல்லாமே உலகத்தில் எதிர் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா நாளைக்கு நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கும்.
அது ஏற்றுக்க வேண்டியது. ம்
எதிர் வீட்டில் ஒரு சாவு நடக்குதுன்னா நாளைக்கு நம்ம வீட்லேயும் ஒரு சாவு நடக்கும். உலகம்ன்றது அதுதான்.
அதான் இயற்கை, அதுதான் எல்லாமே ஏற்ற வேண்டியது.
அப்போ இந்த இயற்கையில இறைவனுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் மனித செயல்பாடுகள் கிடையாது.
ம்
இந்த மனிதன் வச்சுக்கிந்து ராகு காலத்தை வகுத்துக்கணும், யமகண்டத்தை வகுத்துக்கணும், குளிகையை வகுத்துக்கணும், இதெல்லாம் பண்ணின்னுக்கிற வேலை. கடவுளுக்கு எல்லா காலமும் ஒரு காலம்தான்.
ஒரே காலம்தான்.
கடவுள் வழிபாட்டுக்கு கால நேரமே கிடையாது.
ம் ம்
உன் மனசு இப்போ ராகு காலத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, ஏங்க ராகு காலம் வரப்போகுதுங்க, காலையில் 7:30 9ங்க ராகு காலம் திங்கக்கிழமை, அவர் 8:30 மணிக்கு மேலே 9:30 மணிக்கு மேலே செத்து போன்னு சொல்லலாமா? உயிர் போவாதா?
போகாது. அந்த நேரம் எந்த நேரம் போக வேண்டிய நேரம் வந்தால் போக தான் போகுது, பார்க்கறதில்ல அது.
அப்போ அது நேரம் பார்த்துதா? அப்போ பார்க்காது நீ உட்காந்துக்கிற, நீ மட்டும் பார்க்குறிய, அது எப்படி நியாயம்?
அதான் அதான் அது நம்மளுடைய மூட நம்பிக்கை தான்.
அதனால இந்த மூட நம்பிக்கை மனசனுடைய இருள் அது. அதுல இருந்து வெளியே வாங்க. தெய்வத்தினுடைய படைப்பு, தெய்வத்தை வழிபடும் போது அதுக்கு எதிர் வேற எதுவுமே ஈடு இணை கிடையாது. அதை செய்யும் போது எல்லாமே நல்லதுதான் அப்படின்ற நினைவோடு செய்யுங்க எல்லா செயலையும்.
நினைவு, அந்த நினைவே நம்ம இருக்கணும்.
அந்த நினைவு தான் கடவுளை போய் சேருமே தவிர நீ பண்ற சாங்கியங்கள் கடவுளை போய் சேராது. எந்த சாங்கியமும் கடவுளை தொடாது. இப்போ எனக்கு போன புதன்கிழமை இந்த நடிகர் விஜய் இருக்கிறார்ல, அவருடைய மாமா வந்தார்
ஆமாம் சாமி. ம்.
வீட்டுக்கு. அவங்க வந்து ஒரு கதை எழுதுறாங்க, ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. கடவுள் உலகத்தில் எப்படி உற்பத்தி ஆனார், யார் உற்பத்தி பண்ணது, இதுக்கு யார் பதில் சொல்றது?
அது மகான்களுக்கு தான் தெரியும், மகான்களுக்கு தான் தெரியும் அது எப்படி என்ன.
எந்த மகான் சொன்னான் இது வரைக்கும்?
இது அதுதான் அந்த அது விட்டு கடவுள் இது எப்படி எப்படி உற்பத்தி ஆனது நம்ம கண்டறியலையே.
அதனால அந்த கேள்வி அவங்க ஆதி முதல் அந்தம் வரைன்னுட்டு ஒரு கேள்வி ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க.
ம். ம்.
அதுக்கு போன புதன்கிழமை வந்தாங்க. செல்வானிட்டு அவங்க மாமா பேர், அவர் விஜய் வச்சு ஒரு 40 படம் எடுத்துக்கிறாராம்.
ம்.
அவங்க வந்தாங்க. நான் பேசுனது 1 மணி நேரம் 10 நிமிஷம் தான் பேசினேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாமி இதுவே போதும் சாமி, இதை எழுதுறதுக்கு 2 நாள் ஆகும் பொழுது, மீதியெல்லாம் நாங்கள் அப்புறம் வந்து எழுதிக்கிறோம் அப்படின்ட்டு போயிட்டாங்க.
ம்.
ஏன்னா கடவுளை பற்றி, கடவுள்ன்ற பொருள் வந்து இந்த உலகத்துக்கு எவ்வளோ நன்மையை கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கொடுக்குது.
ம். ம்.
ஆனால் இந்த பாழா போன மனசு வந்து கெட்டு போய் எவ்வளோ தீமையை வளர்க்கணுமோ உலகத்தில் வளர்த்துனுக்குது. எப்போ மனுஷனுடைய மனம் நல்லதாக ஆகுதோ அப்போ கடவுள் அடையும். அது எப்போ மனுஷனுடைய மனம் தீமையை அடையுதோ அது கடவுளை விட்டு விலகிடும். அது பணக்காரனா ஏழையா அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. இந்த பாழா போன மனத்துக்கு அது கிடையாது.
கிடையாது. அதான்.
அப்போது முதல்ல நம்ம இந்த மனசை சீர்படுத்திக்கணும்.
ம். மனசு ஒருநிலைப்படுத்தணும்.
காலையில் கூட யாரோ ஒருத்தர் கேட்டார், எங்கள் சித்தி இறந்துட்டாங்க, இவங்க அம்மாவுக்கு தங்கச்சி இறந்துட்டாங்களாம்,
ம். ம்.
நான் வந்து உபதேசம் வாங்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. இதை இந்த மாதிரி எல்லாம் மூடத்தனமாக சொல்லி வச்சு சொல்லி வச்சு சொல்லி வச்சு அதையே பிடிச்சிக்கினாங்க. எது உண்மைன்னே தெரியாது.
அந்த அதான் தெரியல, அதிலே பழகி வருவேன். அவங்களுக்கு மாறி வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகும்.
ஆனால் சித்தி செத்த உடனே தலைமாட்டில் ஒரு விளக்க கொளுத்தி வச்சுட்டாங்க. சித்தி செத்த உடனே கற்பூரம் கொளுத்திட்டாங்க. இதெல்லாம் எது கொளுத்துனாங்க? சித்தினுடைய உடம்பு கொளுத்துனாங்களா, சித்தினுடைய உயிர் கொளுத்துனாங்களா? இதெல்லாம் நம்ம சிந்திக்க வேணாம்.
ம்.
உடனே அங்கே தேங்காய் உடச்சி வச்சுட்டாங்க, உடனே அங்கே ஊதுவத்தி கொளுத்திட்டாங்க. இவ்வளவும் செத்தவங்க கடவுளுன்னு சொல்லி செய்து போட்டு நான் உபதேசம் வாங்கிட்டா தீட்டுக்கு தானே எங்க தீட்டு? ஒவ்வொரு மந்திரம் சொல்றவனும் ஒவ்வொரு சாமியாரும் ஒவ்வொரு ஐயரும் ஒவ்வொரு யோகியும் ஒவ்வொரு ஞானியுமே தீட்டு தான். தீட்டு இல்லைன்னா ஒரு உருவமே வரப்போறது இல்லை.
வர போகிறது இல்லை.
ஒரு தாய்கிட்ட 10 மாசம் தீட்டு போச்சுன்னு சொன்னா ஒரு குழந்தை பிறக்காது. அந்த தீட்டு நிக்கலன்னு தான் கோடி கணக்கில் செலவு பண்ணி உட்காந்துங்கிறாங்க. அப்போ உயிரினம் அத்தனையும் தீட்டிலிருந்து உருவானது தான் உயிரினம். கோவில்ல மந்திரம் சொல்ற ஐயரும் தீட்டு தான். இங்க பேசுங்கிற நானும் எங்க அம்மாவுக்கு 10 மாசம் தீட்டு தான், கேட்டுங்கிற நீயும் 10 மாசம் தீட்டு தான்.
இதுதான் நானும் தீட்டு தான். ஆமாம்,
அப்போ தீட்டு தான் இந்த உலகத்துல பேசுது, தீட்டு தான் இந்த உலகத்துல செய்யுது, தீட்டு தான் கடவுளையும் அடையுது.
அடையுது. ஆமாங்க சார்.
அதை சீர் பண்ணிக்கினீங்கன்னா உங்க வாழ்க்கை சீரா இருக்கும், குழப்பம் இல்லாத இருக்கும். அதை விட்டுட்டு போட்டுன்னு குழப்பினீங்கன்னா குழப்பம் தான் வரும்.
அந்த அன்னியம்மன் கோவிலுக்கு வந்து இப்போ அந்த அபிஷேகம் இந்த மாலை பண்ணுறதெல்லாம் வந்து நான் தான் அது பண்ணின்னு இருக்கிறேன். இது வரலையும்
பூஜாலி ஆயிட்டேன்.
அது இதுவரையும் அதை பண்ணின்னு இருந்தேன். இப்போ கடவுள் வந்து எனக்குள்ளே தான் இருக்கிறாருன்னும் போது இப்போ அதுலேருந்து நான் விடுபடலாமா இல்லை அது தொடரலாமா?
சொல்லு சொல்லு. அது உன்னுடைய சொந்த விஷயம்.
இல்லை, ஏன்னா நான் அதை உருவாக்குனது நான்.
ஏன்னா ஒருத்தன் பொண்டாட்டி அடிதடியா புருஷனை அடிக்குது. அவன் வந்து என்ன கேட்குறான், சாமி என் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் என்னை அடிச்சுக்கினேக்கிறா, ஆனால் நான் விட்டுட்டு போனால் எனக்கு அசிங்கமாக இருக்கும், பொண்டாட்டியை விட்டு வந்துட்டான்ட்டு, அதனால் விட்டுட்டு போட்டா வேணா வேணாம். நீ விட்டுட்டு போகிறதும் விட்டுட்டு போவாதும் உன் சவுக்குண்டாப்பா நடு ரோட்டில் கூட விட்டு போனேன். அது மாதிரி நீ பூஜை பண்ணா பண்ணு, பண்ணலைன்னா போய் எனக்கு என்ன போச்சு?
இல்லை, பூஜைன்றது பண்ணிடுறாங்க. நான் அவங்க கடா வெட்டுறதுல அதை ஏற்றுக்கிறதில்ல. அப்பத்துலேருந்து நான் விடுறது இல்லை சாமி, நான் அதை ஏற்றுக்கிறதே இல்லை.
வெட்டுங்க வெட்டு.
நாங்கள் கடா வெட்டி ஒரு 60-70 கடா வெட்டி அன்னதானம் போடுவாங்க.
நமக்கு நம்ம பழக்கமே எல்லாத்தையும் கொன்று துண்டுறது தானே பழக்கம். மிருகம் மாதிரி தானே ஆயிட்டோம் நம்ம.
உண்மை உண்மை அது.
மனுஷன் மாதிரியே வாழலையே.
அதுதான்
மிருகத்துக்குன்னு சில உணவுகளை படைச்சிருக்கிறான் இறைவன், மனுஷனுக்குன்னு சில தானியங்களை படைச்சிருக்கிறான் இறைவன். இதை சாப்பிட்டீங்கன்னா சாந்தமாக இருப்பட, இடிக்கிறது குத்துறது கடிக்கிறது இதெல்லாம் துணினா நீ அப்படியே ஆயிடணும். அதனால தான் இப்போ எல்லாரும் இந்த மாதிரி கதியில் போயின்னுக்குறோம். உன்னோட உயிர் துடிக்குது, அதை துடிக்க துடிக்க அறுக்கிறோமே, நம்ம கையில ஒரு பீடி நெருப்பு பட்டு போனா துடிக்கிறோமே, அது மாதிரி அதுக்கு இருக்காதான்னு சிந்தனையே இல்லையே. இவன் எங்கேருந்து கடவுளை கும்பிடுறது?
அது எனக்கு ஏற்றுக்கல, நான் என் மனசு இடம் கொடுக்கல. இருந்தாலும் அவங்க அதை வெட்டுறாங்க.
அவங்களுக்காக போய் வெட்டின்னுக்கிற.
இல்லை, நான் வெட்டுறது இல்லை, இது வரையிலும் வெட்டல சாமி.
வெட்டு வெட்டுப்பா, இந்த போயிட்டியாங்க.
இல்லை, அது நான் கடவுளோட பார்த்துட்டு வந்துடுறேன். அபிஷேகம் பார்த்துட்டு அன்னியம்மான்றது அபிஷேகம் பார்த்து
ஓ, அங்க கடவுள் இருக்கிறாரா? இதெல்லாம் பார்த்துட்டு இங்க வந்துக்கிற பாரு, நீ இல்லாத இடத்துல எவ்வளவு கொடுமை இது.
அதுதான் அதான் உணர்ந்து வந்துட்டேன் நான் உங்ககிட்ட வந்து.
கடவுளை அங்க உட்கார வச்சுட்டு இங்க வந்து உட்காந்துங்கிறியப்பா நீ.
அதுதான் இவ்வளவு நாள் அதை செஞ்சுட்டேன்.
நானு எங்க எங்கேயோ தேடுறேன்பா, இன்னும் கடவுள் என் கண்ணில் படமாட்டான்பா. இருந்தாலும் நீ அங்கேயே உட்கார வச்சுட்டு இங்கே வந்துக்கிற.
அதுதான் அதை விட்டு அது இதுக்காக அப்புறம் தான் இந்த பாதைக்கு வரணும்னு வந்துட்டேன்.
இந்த மாதிரி கற்பனையில் கடவுளை கும்பிட்டுன்னுக்கிறீங்க.
அதான் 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 அது அவ்வளோ நாள் அவ்வளோதான் ஓடிடுச்சு டைமு. அப்புறம் இன்னொரு டவுட்டு சாமி,
நான் பல வீடியோவில் உனக்கு உயிருன்னு ஒன்று இல்லைன்னா அந்நிய அம்மா வருவாங்களா, இல்லை அத்தம்மா வருவாங்களா?
உயிர் தான் நமக்கு எல்லாமே.
அப்போ எது கடவுள்?
உயிர் தான் கடவுள்.
அப்போ அங்கே போய் அந்நியம்மா பெரியம்மா நீட்டு கும்பிட்டுன்னுங்கிற.
அது இந்த கடவுளை தானே உணர்த்தி இருக்குது இப்போ எனக்கு. அதுக்கு முன்னே எனக்கு எந்த கடவுளை உணர்த்தலையே.
ஓ, அதுதான் சொல்லிச்சா உன்னை இங்கே போக சொல்லி.
எனக்கு உன்னுடைய யூடியூப்பை பார்த்த பிறகு தான் இந்த கடவுளை தான் போய் அடையணும்.
யூடியூப் தான் செல் தானே சொல்லிச்சேன், அந்நியம்மா சொல்லலையே.
செல்லுதான் அதுதான் சொல்லி அதனால தான் உன்னை வந்து பார்த்ததுல தான் என் மனநிலைக்கு மாறி போய் ஒரு நிலை ஆகிட்டேன்.
ஆண்டவா,
போ இங்கே தான் போகணும், இங்கே தான் இருக்குது.
ஒரு நிலை ஆகிறது அவ்வளோ விளையாட்டாக்குது உனக்கு. எல்லாத்தையும் ஒரு நிலை ஒரு நிலைன்னுக்கிற.
உண்மை உண்டு
ஒரு நிலையானா மகானியா மனுஷனா எங்கேயா இருப்பான்?
இல்லை, உன்னுடைய பக்கமாக வரணுன்றதுனால.
என்னுடைய பக்கமா வா, இவ்வளோ பேரும் வந்துக்கிறாங்க. நாளைக்கு போகும்போது அந்த ஆளுக்கு வேற வேலை கத்தி கிடக்குறான்ட்டு போக போகிறாங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை சாமி.
எவ்வளோ பேர் தெரியுமா?
நீங்களே சொல்லிருங்க, மனசு இடம் கொடுத்தாதான் அங்கே வருவீங்க. அந்த மனசுல தான் மனம்தான் மனம்தான் அந்த மனசு
எல்லாம் மனம்தான். உலக வாழ்க்கையில மனம்தான்.
அந்த மனம்
அதனால்தான் அகஸ்தியர் ரொம்ப அழகா சொன்னார், நாலே வரியில சொல்லிட்டாரு. மந்திரம் கந்திரம் தந்திரம் சாமி கீமி எல்லாம் நாலில் தண்டக்குது, உன் மனசில் தண்டக்குதுன்ட்டார். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் மூச்சை அடக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசி உயர்த்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் மந்திரமெல்லாம் செம்மையாமானார். மனசு சரியா நின்று போச்சுன்னா எல்லா மந்திரமும் உனக்கு அடிமைடான்ட்டார்.
அடிமை.
மனசு நிற்கலைன்னா நீ எல்லாம் செய்யணும்டான்ட்டார் இல்லையா?
ஆமாம் சாமி.
அது மாதிரி பட்டினத்தார் சொல்றாரு, எப்பவுமே மனசு வந்து நீ எதை செய்திருந்தாலும் கடவுள் மேலே வச்சுக்கப்பா மனசை, மற்றதெல்லாம் பொய்யான விஷயம், கடவுள் மெய்யான விஷயம் அப்படின்ட்டு. அதனால சொல்றார், எத்தோள் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்தை, இது கைவீசி கதி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தை அப்படின்னு. குடத்து மேலே குடம் அடிக்கணும் பொம்பளை பசங்க கையாட்டிக்கின்னு பேசிக்கின்னு வந்தால் கூட குடம் விழாது தலையிலேருந்து.
அவங்க நினைவுக்குள்ள அது மாதிரியா இருக்கும்.
நம்ம எதனா ஒன்று வச்சோம்னா தொப்புன்னு போட்டு உடச்சிட்டு போடுவோம் வீட்டுக்கு.
ம்
அப்போ காரணம் என்னடான்னா நினைவு அது மேலே இருக்குதுடா, அது 1000 பேசின்னு வந்தால் கூட ஒன்றும்.
ஆமாம். ம்
அது மாதிரி உலகத்தில் நீ எதை செய்துக்கின்னு இருந்தாலும் உன் மனசு கடவுள் மேலே இருக்கட்டும், அதுதான் கடைசி வரைக்கும் வரும் உனக்கு. மீதி இந்த உலகத்தில் எதுவுமே வராது. மீதி எதுவுமே உன் கூட வர்றது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. உன் உடல் உன் கூட வரப்போறதில்லை.
ம்
எவனா செத்தா உடலும் கூட தூக்கி போகுமா?
போகாது.
சித்தர்களை தவிர மகான்களை தவிர மனுஷன் உடம்பு எவன் உடம்பும் மறையாது, மண்ணில் போட்டு தான் பொறிக்கணும்.
ம்
அப்படிப்பட்ட உன் உடலையே கடவுள் ஏத்துக்கலையே, நீ வச்சுக்கிற சொத்து சுகத்தை ஏத்துக்க போறான். உலகத்துல இறைவன் எல்லாத்தையும் படைச்சு கொடுத்துக்கிறான். நல்லா வாழும், சந்தோஷமா வாழும், 4 பேருக்கு மகிழ்ச்சியோட வாழும், 4 பேருக்கு கொடுத்து வாழும்.
எடுத்து வாழாத அப்படின்னு இறைவன் கொடுத்துருக்குறான். நீ வாழ்ந்துட்டு முடிச்சுட்டு விட்டுட்டு போகணுமே தவிர ஒரு புடி மண்ணை இது வரைக்கும் உலகத்தில் ஒருத்தன் கூட எடுத்தவன் கிடையாது.
முடியாது, முடியாது அது.
அப்புறம் எந்த எங்கே உந்து எங்கே இருக்குதுங்க? வாழ்ந்துன்னுக்குறோம், அவ்வளோதான் இங்கே.
சரி சாமி, இன்னொரு டவுட் சாமி.
ஆ சொல்லுப்பா.
இந்த உறங்கும் போது திசை பார்த்து உறங்கணும்னு சொல்கிறாங்க, அது எந்த முடிவுன்னு தெரியல.
ஆமாம், சாகும்போது கூட நான் கூட தேடுறேன் எந்த திசையில் சாகணும்னு போட்டு. இந்த இமயமலை பக்கம் தலையை வச்சுன்னு படுன்றாங்க என்ன.
அதுதான். ம்.
நான் சொன்ன இமயமலை பக்கம் தலை வைக்க மாட்டேன், கால் தண்ணிட்டு வேணா. யோ நீனே ஏடா குடும்பமா பேசுகிறேன்றாங்க. ஏன்னா எனக்கு சாவு வரும்போது அது எந்த திசையில் பத்துங்கன்னு போதா?
இல்லை, அது எந்த திசை இருந்தாலும்
பைக்கில் போய்க்கின்னு இருக்கிற பஸ்ஸுக்காரன் ஏத்தனானா எந்த திசையில் போகிறேன்னு ஏத்துறானா?
இல்லை, அது இல்லை, அது நடக்கிறது நடந்தே தான் தீரப்போகுது.
பின்ன இது என்ன திசை வாழுது? எல்லா திசையும் இறைவனுடைய படைப்பு.
ஆமாம்,
எது திசை உனக்கு? எது கிழக்கு, எது மேற்கு, எது வடக்கு, எது தெற்கு?
இறைவனுக்கு எல்லாம் ஒன்று.
எல்லாம் இறைவன் படைச்சது. இல்லை எதில் பார்த்துருந்தா நீ ஒரு சும்மா ஒரு பூச்சி கூட கணக்கு கிடையாது உன்னை. அப்புறம் திசை பார்த்து பட்டு உன்னை காப்பாற்றிக்கலாம்னு நினைக்கிறியா? எந்த திசையில் பார்த்தாலும் போட்டுருவாங்க கவுரு, ஞாபகம் வச்சுக்கோ.
நான் திருவல்லிக்கேணிலேருந்து வரேன்.
திருவடியா?
திருவல்லிக்கேணி சென்னையிலேருந்து வரேன்.
திருவல்லிக்கேணி. ஆ சொல்லுங்கள் சாமி, உங்கள் பேர்?
சண்முகம் ஐயா.
ஆ சொல்லுங்கள் சார்.
2 உபதேசம் வாங்கிட்டேன். டிசம்பர் மாதம் வந்து நவம்பர் மாதம் ஒரு 2வது உபதேசம் வாங்கிட்டு போனேன். டிசம்பர் மாதம் இங்கே வந்துட்டு போகும்போது இங்கேருந்து ஆட்டோவில் தரிசனம் பண்ணிட்டு போது ஒரு சின்ன விபத்து ஏற்படுது. இங்கே நம்ம ஆட்டோவில் போகும்போது தான் இங்கே அடிபட்டது. அடிபடும் போது எனக்கு பயந்துட்டேன், காலே போயிடுச்சு. ஃப்ரண்டில் உட்கார வச்சிட்டார் டிரைவர். நம்ம திருவள்ளூர் பாலத்துக்கிட்ட போகும்போது ஒன்மையில் வந்துட்டார், தற்காட்சிட்டார், இஷ்டார், அடிபட்டார். எனக்கு பயந்துட்டார், காலே போயிடுச்சுன்னு நினச்சி. அப்போ ஐயாவை தான் நினச்சிட்டு மனசில் போனேன். என் ஆட்டோலேயே ஒரு 4 பேர் வந்தாங்க ஐயா. ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மனிதனை மனிதனாக மதிங்க, மனித நேயம் தான் முக்கியம். நம்ம கூட வந்து யாருமே என்னை வந்து பார்க்கல, அடிபட்டிருக்குது நம்ம கூட தான் வந்தான்னு சொல்லி யாரும் போல ஆட்டோக்காரரும் என்னை கண்டுக்கல, அப்படியே விட்டுட்டாரு. அந்த பாலத்தை வந்து எதுவுமே விட்டுட்டு ஆட்டோக்காரர் அப்படியே போயிட்டாரு, கூட வந்தவங்களும் அப்படியே போயிட்டாங்க. எனக்கு ஐயா அப்போ காலண்டர் கொடுத்து அனுப்பிச்சாங்க. அந்த காலண்டர் நெஞ்சில் வச்சுன்னு அப்படியே தாங்கி தாங்கி ரயில்வே ஸ்டேஷனில் போய் படுத்துட்டேன். ட்ரெயின் ட்ராக்கில் சென்ட்ரல் வந்தோடனே ஒருத்தர் எழுப்பி விட்டார். எழுப்பி விட்ட உடனே நான் வீட்டுக்கு ஒரு வண்டியை பிடிச்சி போயிட்டு வீட்டில் படுத்துட்டேன். வீட்டில் யாருமே இல்லை. நான் மறுநாள் நினச்சேன், நம்மளால் பாடமே பண்ண முடியாது, காலு போயிடுச்சுன்னு. ஐயா என்னன்னு தெரியலங்க ஐயா. மறுநாள் காலையில் 7 மணிக்கு வந்து 3/4 மணி நேரம் பாடம் பண்ணேன் ஐயா. அது எப்படி ஐயா எனக்கு கொடுத்தாருன்றது எனக்கு இன்னும் கூட கையெல்லாம் வந்து நான் எங்கள் வீட்லேயே சொல்லிட்டாங்க, நாளைக்கு நீ ஃப்ராக்சர் பண்ணியே ஆகணும், இந்த 2 இடத்துல அடிப்பட்ட இடம் வந்து போயிடுச்சு அப்படின்னு. ஆனால் மறுநாள் எப்படி பாடம் பண்ணனே தெரியல ஐயா. அது எப்படி எனக்கு உடம்பெல்லாம் அப்படி.
தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சு சாமி.
தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போன மாதிரி உங்களுக்கு வந்த இது சோதனை தான். ஆனால் அந்த வேதனையை அவர் சரிப்படுத்தி உங்களை வழி காட்டுறாருல, அவ்வளோதான்.
வைகா அதுதான் அது எனக்கு இன்னும் கூட எனக்கு மனசு அப்படியே அது வச்சு. அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஐயாவை கேட்டேன், 3 மாதம் நீங்கள் பாடம் பண்ணாதீங்க அப்படின்ட்டீங்க.
ஆமாம்,
பாடம் பண்ணலை. ஆனால் ஐயாவை மட்டும் நினச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காருவேன். பொங்கல் அன்னைக்கு ஐயாக்கு தாப்பெல்லாம் வச்சு படையல் போட்டுட்டு ஐயா ஃபோட்டோ வந்து 3 அடியில் சேர்ந்து பூஜை ரூமில் தான் வச்சிருக்கு. அது ஐயா படையல் போட்டு எனக்கு ஐயா அன்னைக்கு வந்து எப்படி நான் நைட்டில் வந்து 9 மணிக்கு ஐயாவோட பேச்சை கேட்டு தான் படுப்பேன். அன்னைக்கு வந்து ஐயா சொல்கிறாரு எனக்கு, நீ வந்து பாடம் பண்ணக்கூடாது. அந்த யூடியூப்ல வந்து யாரோ ஒரு சீடர் கேட்குறாரு, அது எனக்கே சொன்ன மாதிரி ஒரு பாடமாக இருக்குது. அது எப்படின்னு இருக்கு ஒன்றும்
இதெல்லாம் நிறைய மிராக்கள் சாமி. நாங்களாம் வந்து அப்போது ஐயா ஸ்பீச் பண்ணும்போது லைனாக கேள்விகள்லாம் எழுதி வந்துடும் பேப்பரில். கேள்வி என்ன, அவர் போன உடனே வந்து நான் போய் பேசணும் அப்படின்னு கேள்வி கேட்கணும், உட்காந்து ரெடியாக இருப்போம். ஆனால் அங்கே ஒருத்தர் தான் பதில் சொல்லணும் பாரு. நீங்கள் ஒன்று ஒன்றா நம்ம டிக் பண்ணினே இருக்க வேண்டியது தான். நம்ம எழுதி வச்ச கேள்விகள்லாம் அங்கே பதில் வந்து இருக்கும். அப்புறம் போய் எங்கே கேள்வி கேட்கறது? அந்த மாதிரி மிராக்கள் சாமி.
ரொம்ப எனக்கு கண்ணு அழுதுட்டேன்
அப்போ நம்ம மனசில் ஒரு கேள்வி வந்தாலே ஏதோ ஒரு வீடியோ வடிவிலையோ ஏதோ ஒரு அப்படியே ஒரு ஸ்பார்க் மாதிரி அவர் அந்த சொல்லு வந்துடும்.
வந்ததுங்க ஐயா. எனக்கு இன்னும் கூட எனக்கு வந்து இன்னும் எங்கள் வீட்டில் கேட்டால் என்ன அழுகுறேன் நான், என்ன தெரியல, ஆனந்தமாக வந்துச்சு. ஐயா நேரில் வந்து எனக்கு வந்து சொல்லிட்டு போன மாதிரி ஒரு நேரில் வந்து ஒருத்தர் கேட்குறாரு, இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், நான் பாடம் பண்ணலாமான்னு.
ஆமாம் ஆமாம்,
நான் ஆப்ரேஷன் பண்ணி 15 நாள் தான் ஆச்சு. ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் பண்ணாதீங்கன்னுட்டீங்க. ஆனால் அன்னைக்கு ஐயாவே நேரில் வந்து எனக்கு சொல்லிட்டு போனார். அது எனக்கு எனக்கு
புண்ணியவான்கள். நல்லா சாமி,
ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் பாடம் பண்ணலை ஐயா.
ஆ பண்ணுவாங்க.
ஆனால் வந்து எவனா பண்ணாமல் என்னால் இருக்க முடியல. ஆனால் ஐயாவுக்கு முன்னாடி உட்காந்து அரை மணி நேரமாவது உட்காந்தாதான் என் மனசை திருப்தியாக இருக்குது. அது பண்ணலை, கண்ணை மூடிட்டு பண்ணுறேன் ஐயா.
உட்காருங்க, கண்ணை மூடி உட்காருங்க.
எனக்கு இன்னும் கூட எனக்கு பதட்டமாக பேச்சு வரலங்க ஐயா. அவர் எப்படி என்னை வந்து அப்படி வழி நடத்துனாருன்றது எனக்கு இன்னும் தெரியல எப்படின்னு.
நம்பிக்கை வச்சா யாரும் கை விடுறதில்லை சாமி. அது கடவுளாக இருந்தாலும் குருவாக இருந்தாலும் நம்பணும்.
அதான் ஐயா
நம்ம நம்பிக்கை தான் நம்மளை காப்பாற்ற போகுது.
உண்மைங்க ஐயா. எனக்கு எங்கள் ஒய்ஃபு சொன்னாங்க, நீங்கள் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போ, உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, கால் ஃப்ராக்சர் தான் ஆயிருக்கு. ஆனால் மறுநாளே நான் ஆஃபீஸுக்கும் போனேன், பாடமும் ஒரு 3/4 மணி நேரம் பண்ணேன். எப்படி பண்ணன்றதுலாம் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கே போகல ஐயா. இந்த அடிபட்டு நான் டாக்டர்கிட்ட போகவே இல்லை, எதுவுமே பண்ணல.
ம்
அன்னைக்கு ஐயா வந்து விபூதி எடுத்துருவோம், ரத்தம் வந்துடுச்சு. இங்கே இந்த இடத்துல 2 இடத்துல ரத்தம் வந்துடுச்சு.
ம் ம்
அந்த ரத்தத்தில் ஐயா கொடுத்த விபூதி வச்சேன் ஐயா. எப்படிதான் ரத்தம் நின்றுச்சுன்னு தெரியலங்க ஐயா. உடனே நின்றுச்சு, எதுவுமே வேச்சு விட்டு எதுவுமே ஆகலை. ரத்தம் நின்றுச்சு, எல்லாம் சரியா போச்சு. மறுநாள் என்ன ஆபீஸ் போயிட்டேன் ஐயா. இது எல்லாருக்கும் சொல்றேன், உண்மையாக ஐயாவை நேசிக்கிறவங்களுக்கு ஐயா ஒரு நாளும் கைவிட மாட்டார் ஐயா.
நல்லா சாமி.
அறிவு இல்லை.